வணக்கம், big topic with Karthick MaayaKumar. எனக்கு வருத்தம்பா அப்படின்ற மாதிரி தான் நேற்றுக்கான மேட்ச் முடிஞ்சது, நமக்கு அமைஞ்சிருந்துச்சு. தோத்துட்டோம். சிஎஸ்கே கம்பேக் கொடுப்பாங்கன்னு பார்த்தா தோத்துட்டோம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். csk vs srh ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புக்குரிய போட்டியாக தான் இருந்துச்சு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் ஆரம்பித்ததுக்கப்புறம் அடப்போப்பா சிஎஸ்கே பேட்டர்ஸ்லாம் இறங்கி ஆட மாட்டுறாங்களே அப்படின்னு நாமெல்லாம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இந்த மேட்ச் அமைஞ்சது. சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கே ஒரு ஏமாற்றம் தந்த மேட்ச்னா இந்த மேட்சை சொல்லலாம். இந்த மேட்ச்சில் நம்ம சிவம் தூபே இருக்கார்ல, அவர் விளையாடினது ஒரு கிரவுண்ட்லையும் மற்ற சிஎஸ்கே பேட்டர்ஸ்லாம் விளையாடினது வேற ஒரு கிரவுண்ட்லையும் அப்படி தாங்க இருந்துச்சு மேட்ச் பார்க்குறப்ப. ஏன்னா சிவம் தூபே அப்படி கன்வெர்ட் பண்ணார் ஷார்ட்ஸாக, அவ்வளோ ரன்ஸை பட்டு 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 குவிச்சார். டூ ஹண்ட்ரட் ரன்ஸை கிராஸ் பண்ணிட்டோம்ப்பா சிஎஸ்கே அப்படின்னு நம்ம நினச்ச நேரத்தில் தான் அதுக்கப்புறம் பெருசாக பேட்டிங் எடுபடவே இல்லை. ஒட்டு மொத்தமாக டவுனுங்க. ஒருத்தராச்சும் நின்று ஆடி இருக்கணும். பெருசாக யாருமே ஷார்ட்ஸ்லாம் போன மாதிரியே தெரில. அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோ பிச்சுன்னு தெரியுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்ப ரிஸ்கே எடுக்காமல் தட்டி தட்டி விளையாடியே டார்கெட்டை ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டோம். அதனால தான் எஸ்ஆர்ஹெச் ஈஸியாக அந்த மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. நேற்றுக்கு மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது எஸ்ஆர்ஹெச் தான். அந்த டீமோட கேப்டன் Cummins இருக்கார்ல, ஐடியா மன்ன, அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் பவுல் பண்ணுறோங்க ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு. ஸோ சிஎஸ்கே களமிறங்குச்சு. இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்ஸ் இழந்து வெறும் நூற்று அறுபத்தஞ்சு ரன்ஸ். மற்ற டீம்ஸில் என்ன போல பொழகுது. ஆனால் இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே இந்த அளவுக்கு தான் மோசமாக பேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு தீவிர சிஎஸ்கே ஃபேனாக இருந்து நான் இந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த டீமோட கேப்டன் ருத்ராஜ் இருக்கார்ல, அவரே லிட்டலாக இதுதான் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அந்த மனுஷனே இந்த அளவு பர்ஸ்ட் ஆகி பேசியிருக்காருன்னா புரிஞ்சிருக்கும். நம்ம சிவம் தூபே தான் அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு ரன்ஸை குவிச்சார் இருபத்தி நான்கு பந்துகளில். அஜிங்கியா ரஹானே முப்பது பந்துகளை விளையாடி முப்பத்தஞ்சு ரன்ஸ் தாங்க. இவர் தான் எப்படா வெடிப்பார் வெடிப்பார்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் வெடிச்சா மாதிரியே தெரியல. லைஃப் தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு ரஹானேக்கு. ரஹானே மட்டும் கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகி பந்து மட்டும் பேட்டில் கரெக்டாக சிக்கி இருந்துச்சு அவரோட ஷார்ட்ஸுக்கெல்லாம் வேற லெவலில் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம், அந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருக்கலாம். ரஹானே அந்த பிக்கப் ஆகும் போயிடுச்சு பார்த்தா முப்பது பால் வரைக்கும் சாப்பிட்டு போனார்ல, அதுவும் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. ஜடேஜா இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தோரு ரன்ஸ். மார்ஜின் பார்த்தீங்களா, ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப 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 போராக நம்ம வச்சுட்டு இருந்திருக்கோம். இந்த எஸ்ஆர்ஹெச் பவுலிங் ஸ்பீடில் பொறுத்த வரைக்கும் ஷாபாஸ் அகமது இருக்கார்ல, சூப்பராக போட்டிருந்தாரு. ஒரு ஓவர் பவுல் பண்ணி பதினோரு ரன்ஸை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை தூக்குனாருங்க. அப்புறம் புவனேஷ்குமார் ஒரு விக்கெட்டையும் Cummins ஒரு விக்கெட்டையும் தூக்குனாங்க. நூற்று அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் எஸ்ஆர்ஹெச் களமிறங்குச்சு. அவங்களோட ஹோம் கிரவுண்ட் மேட்ச் வேறையா. ஐடன் மார்க்ரம் இருக்கார்ல, சூப்பராக விளையாடினா அப்படி அவர் ஆஃப் செஞ்சுரிங்க ஐம்பது ரன்ஸு.
அபிஷேக் சர்மா பையன் செம ஃபியூச்சர் இருக்குங்க இந்தியன் டீமில். இப்போவே லிட்ரலாக தெரியுது. பன்னெண்டு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்ஸு, மேட்சுக்கு மேட்ச் பொழகிறா அப்படி அபிஷேக் சர்மா. டிராவிஸ் ஹெட்டு முப்பத்தி ஒரு ரன்ஸு. ஆக்சுவலாக மேட்சோட ஆரம்பத்தில் ஒரு விக்கெட் விழுந்திருக்கணும், அந்த கேட்சை நம்ம விட்டுருப்போம். அதை பிடிச்சிருந்தா கூட ஒரு ஹோப் பெருசாக கிடச்சிருக்கோம். ஆனால் எங்கே கேச்சஸ் வின்ஸ் மேட்சஸ் சொல்லுவாங்களே, நம்ம மிஸ் பண்ணனால மேட்சும் கிட்டத்தட்ட கைவிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. சிஎஸ்கே பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் மொயின் அலி தான் ஓரளவுக்கு போட்டிருக்கா. அப்படி ரெண்டு விக்கெட்ஸை தூக்கினார். மூணு ஓவர்ஸ் பவுல் பண்ணி இருபத்தி மூணு ரன்ஸை விட்டு கொடுத்து. ஸோ எஸ்ஆர்ஹெச் அணி ஆறு விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. பதினோரு பந்துகள் மீதம் இருந்துச்சு. எந்த அளவுக்கு ஈஸியான விக்டரியை எஸ்ஆர்ஹெச் சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக பதிச்சிருக்காங்க பாருங்க. இந்த மேட்ச்சில் யார் கவனம் ஈர்த்தாங்களோ இல்லையோ, சிவம் துபே நம்ம எல்லாருடைய கவனத்தை ஈர்த்தாரு. எனக்கு தெரிஞ்சு கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு பேட்டர்னா சிவம் துபே சொல்லலாம். சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்காரு. நம்ம யுவராஜ் சிங் இருக்கார்ல, அவர் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தருக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ண மாட்டா. அப்படி அப்பேற்பட்ட யுவியே இப்போ ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காருங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்க? இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கான இந்திய அணி இருக்குல்ல, இதில் சிவம் துபேவை எடுங்கப்பா, அந்த பையன் சூப்பராக விளையாடுறாரு, செம்ம ஸ்கில் இருக்குது அப்படின்னு யுவியே சொல்லியிருக்காரு. பார்ப்போம் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் இந்த சிஎஸ்கே ப்ராடக்ட் உள்ளே போதா இல்லையான்னு சொல்லிட்டு. ருதுராஜ் கெய்க்வாட் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு என்னென்ன சொன்னார்னா, நாங்கள் பிச்சு ஸ்லோவாக இருக்கோம்னு எதிர்பார்த்தோம், ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட பிச்சு ரொம்ப ஸ்லோவாகிடுச்சுங்க அப்படின்னு இருக்காரு. கடைசியில் அவங்க நல்லாவே பவுல் பண்ணாங்க. யார்? எஸ்ஆர்ஹெச் பவுலர்ஸ்லாம் சூப்பராக பவுல் பண்ணாங்கன்னு நம்ம ருத்ராஜ் மனசுக்குள்ளே எவ்வளோ வலியை சுமந்து சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா. நம்ம டீம் பிளேயர் சரியாக பவுல் பண்ணல, அதான் இதுக்கான அர்த்தம். நாங்கள் ஒரு கேட்சை விட்டோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஓவரில் ரன்ஸை வாரி வழங்கிட்டோம் அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அபிஷேக் சர்மா ஒரு ஓவரை பொல பொலன்னு பொழந்திருப்பார். அந்த ஓவர் தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன்ஸ் வரைக்கும் நாம் அடிச்சிருந்தோம் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டோங்க அப்படின்னு ருத்ராஜ் ஃபீல் பண்ணியே பேசியிருக்கா அப்படிங்க. இருந்தாலும் பவுன்ஸ் பேக் பண்ணுறதுல நம்மளும் சரி எம்ஐயும் சரி ரெண்டு டீமும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. பல டோர்னமெண்ட்ஸு அதுக்கு ஆகச்சிறந்த சான்றுன்னு சொல்லலாம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க இந்த மனுஷனை, பேட் கமின்ஸை. வேர்ல்ட் கப் அப்போ எப்படி எல்லாரும் சைலண்ட் ஆகுறேன்னு சொல்லி செஞ்சாரோ இந்த வாட்டி சொல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அடிச்சிருக்கிறது சாதாரண டீம்ஸ் இல்லை, ஒன்று எம்ஐ, இன்னொன்று சிஎஸ்கே. ரெண்டு பேரும் தான் ipl வரலாற்றில் அதிக முறை கோப்பையை வென்றவங்க. எம்ஐ கிட்ட அஞ்சு கோப்பை, சிஎஸ்கே கிட்ட அஞ்சு கோப்பை. எஸ்ஆர்ஹெச் இந்த ரெண்டு பேருமே அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. இது இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு பர்டிகுலர் போட்டிகள்லையும் ஆட்ட நாயகன் விருதை வென்றது ஒரு ஃபாரின் பிளேயர் கிடையாதுங்க, நம்ம இந்தியன் பிளேயரான அபிஷேக் சர்மா தான். சிஎஸ்கே மேட்ச்ல இப்போ நேற்றுக்கு ஆட்ட நாயகனா, இதுக்கு முன்னாடி எம்ஐ அடிச்சப்பவும் அபிஷேக் தான் ஆட்ட நாயகன். ஒரு இந்தியன் இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றாருல, பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த மேட்ச் ஜெயிச்சு முடிச்சு இந்த ஆட்ட நாயகன் விருதை வாங்கினதுமே நம்ம அபிஷேக் என்ன பண்ணிட்டாரு, அவரோட அம்மா கையிலையும் அவரோட சகோதரி கையிலையும் அந்த விருதை மாறி மாறி கொடுத்து தன்னோட குடும்பத்தை மகிழ்விச்சு இவர் பயங்கரமா மகிழ்ந்திருந்தாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ட்விஸ்ட்டு கூட இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இருக்குல்ல, அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணுறப்ப இருக்கலாம்னு நினைக்கிறேன். தூபே நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அபிஷேக் பேரும் உள்ளே வரலான்ற மாதிரி பேச்சு அடிபடுது. செம்ம காம்படிஷனுங்க இந்த வாட்டி. ஸ்குவாட் எப்படி அமைய போகுதுன்னே தெரியல. ஏன்னா ipl முடிஞ்சதுக்கப்புறம் இவர் உள்ள வரல அவர் உள்ள வரல நம்மளே கை காட்டுவோம். அவ்வளோ பிளேயர்ஸ் இப்போ ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க. மயங்க் யாதவ்ல ஆகச்சிறந்த சான்று. அவரோட பவுலிங் எப்போ நாங்கள் விளையாடுவோன்ட்டு ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒன் ஃபிஃப்டி செவன் கேஎம்பிஹெச்லாம் போடுறது சாதாரண விஷயமா? நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்தியாவிலேருந்து புதுசு புதுசாக வெளியே டேலண்டடாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வேர்ல்ட் கப்பில் பண்ண விஷயத்த எஸ்ஆர்ஹெச் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் கவனிச்சிங்க? நான் நடந்து முடிஞ்ச வேர்ல்ட் கப்பில் நாம என்ன பண்ணோம்? இந்தியன் டீமு நம்ம Rohit சர்மா இறங்கும் அப்படி அடி அடின்னு அடிச்சு நல்ல பவர் பிளே ஸ்ட்ராங்கான பொசிஷனை கொடுப்பாரு. இதான் Rohit அவர்களோட மெயினான வேலையாக இருந்துச்சு. இது ஏதோ எஸ்ஆர்ஹெச் இந்த டோர்னமெண்ட் முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க விளையாட மேட்சஸ்லாம் எடுத்து பாருங்க. பவர் பிளேல கேகேஆருக்கு அகேன்ஸ்டா ஒரு விக்கெட்டை இழந்து அறுபத்தஞ்சு ரன்ஸை குவிச்சாங்க. எம்ஐக்கு அகேன்ஸ்டா எண்பத்தி ஒரு ரன்ஸ், ஜிடிக்கு அகேன்ஸ்டா ஐம்பத்தி ஆறு ரன்ஸ், சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டா it means நேற்றுக்கு மேட்ச்சில் எழுபத்தி எட்டு ரன்ஸ். இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு ஓப்பனிங் கிடைக்கிறதுனால தான் எஸ்ஆர்ஹெச் மேட்சை கையில் வச்சு கொண்டு போகிறாங்க. இந்த ரெண்டு பவுலர்ஸ் மட்டும் இல்லை அப்படின்னா சிஎஸ்கேவோட நிலைமை என்னன்றது நேற்றுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சது. பவுலிங்கை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எஸ்ஆர்ஹெச்ஆ இருக்கோ கொஞ்சம் கருணை காட்டிருக்காங்க போல இருக்கு. கேகேஆர் கிட்டலாம் சிக்கி இருந்தாலும் இந்த டீமை வச்சுக்கிட்டு செஞ்சிருப்பாங்க. அடுத்த மேட்ச் வரை கேகேஆர் கூட தான் நம்ம சேப்பாக்கில் நடக்க போகுது. அதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் உள்ளே வரணும் டீமுக்குள்ளே, இல்லைன்னா கவலைக்கிடுங்க. ஏன்னா நேற்றுக்கு மேட்ச்சில் பத்திரனும் கிடையாது, நம்ம ஃபிஸ்ஸும் கிடையாது, முஸ்டபிசுர் ரஹ்மானும். இவங்க ரெண்டு பேரும் இல்லாத டீம் தான் களமிறங்குச்சு. நல்லா அடி வாங்கணும். பேட் Cummins சார்ந்து நம்ம என்னதான் ஓகேப்பா நம்ம கிட்ட இருந்து வேர்ல்ட் கப்பை பறிச்சிட்டாருப்பா, கோபம் இருக்குது, பரவாயில்ல, எஸ்ஆர்ஹெச் நல்லா வழி நடத்துறாருல, அந்த ஒரு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு டயலமோல இருக்கலாம். ஆனால் நேற்றுக்கு ஒரு மூமெண்ட்டில் நம்ம எல்லாரோட மனசையும் பேட் Cummins கொள்ளையடிச்சிட்டாருங்க. ஆக்சுவலாக என்ன ஆகும்னா, நம்ம ஜட்டு பேட் பண்ணிட்டு இருப்பாரு, புவனேஸ்வர் பவுல் பண்ணிட்டு இருப்பாரு. ஜட்டு ஒரு பந்து அடிச்சிருவாரு, அது புவனேஷ்குமார் கையில் போயிடும். எடுத்து அந்த ஸ்டம்பில் அடிச்சாருன்னா ஜட்டு அவுட்டு. ஏன்னா கிரீஸை தாண்டி வெளியே இருப்பா. அப்படி தூக்கி அடிக்கிறப்ப ஜட்டு என்ன பண்ணுவார், ஆக்சுவலாக வேணும்னே மறைச்சிருக்க மாட்டார் ஸ்டம்பை, இப்படி நகர்ந்திருப்பார். ஆனால் நகர்றதுக்கும் பந்து த்ரோ பண்ணது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல செம்மடி வாங்கியிருப்பாருங்க நம்ம ஜட்டு. இடுப்பு மேலே சரியான அடி விழுந்திருக்கும். அவர் இல்லைன்னா கண்டிப்பாக பால் ஸ்டம்பில் அடிச்சிருக்கும். ஆக்சுவலாக இதை அப்பீல் பண்ணாங்கன்னா விக்கெட்டு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஃபீல்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அம்பையர் இதை மனசில் வச்சு விக்கெட் கொடுக்கலாம். இந்த அப்பீலுக்கு போவாங்கன்னு நினச்சா இந்த டீமோட கேப்டன் இருக்கால பேட் Cummins புரிஞ்சுக்கிட்டாரு, சே ஜட்டு வேணும்னாலும் பண்ணலை, மூதா பண்ணியிருக்காரு, பால் தெரியாதனமா பண்ணிடுச்சு அப்படின்னு அந்த மனுஷன் அப்பீலே போலங்க. நாம மேட்சை தோத்தோம், ஆனால் பேட் Cummins நம்ம இதயங்கள்லாம் ஜெயிச்சிட்டாரு இந்த ஒரு மூமெண்ட் மூலமாக. எல்லாருக்குள்ளே ஒரு பாசிட்டிவாக இருக்கும் மக்களே, அதுவும் புரியணுன்றதால ஹேட்டட் பர்ஸாக வளரக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இங்கே நேத்தைக்கு தலை தரிசனம். ஆக்சுவலாக சேப்பாக்கில் இது கிடைக்கவே மாட்டுது, ஆனால் சுற்றி சுற்றி மற்ற கிரவுண்டில் மட்டும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ருத்ராஜ் ஆட்டத்தோட ஆரம்பத்திலே சொன்னார்ல, இதுவே எங்களுக்கு ஹோம் கிரவுண்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் Dhoni he's a crowd puller. இவர் எந்த கிரவுண்டுக்கு போனாலும் அதை தன்னோட ஹோம் கிரவுண்டு மாதிரி மாற்றி விட்டுருவார். அவ்வளோ ஃபேன்ஸ் தோனிக்காகன்னு வருவாங்க. ஆனால் எல்லோ ஜெர்சியை போட்டிருக்கிறதுனால சிஎஸ்கே ஃபேன்ஸாக கன்வெர்ட் ஆயிடுறாங்க. நேற்றுக்கு தோனி விளையாடுனது ரெண்டே ரெண்டு பந்துகள் மட்டும்தான். ஆனால் அந்த ரெண்டு பந்துகள் போதுங்க. அவர் வந்து பேட்டை பிடிச்ச அப்படி ஆடினார்ல, அது போதும் எங்களுக்கு. அந்த வைபிள் தான் தோனி ரசிகர்களாக இருக்காங்க. இந்த மனுஷன் கிரவுண்டுக்குள்ளே வர்றப்ப என்ன சவுண்டுன்றீங்க, கம்மின்ஸே சொல்லியிருந்தாருங்க, எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஒரு சவுண்டை ஆடியன்ஸ் எழுப்பி நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன், என் லைஃப்பில் நான் கேட்ட சத்தங்கள்லேயே தோனி என்ட்ரி ஆகிறப்ப இருக்க சத்தம் இருக்குல்ல, அதுதாங்க ஹையஸ்ட் அப்படின்னு இருக்காரு. அவ்வளோ சவுண்டு. Cummins மட்டும் இல்லைங்க, எஸ்ஆர்எஸ் டீமில் இருக்க சில கீ பிளேயர்ஸ் கூட நம்ம தோனியை பற்றி ஆஹா ஓஹோன்னு தான் பேசியிருக்காங்க. The man, the myth, the legend. சும்மாவா? நம்ம கிளாசன் நேற்றுக்கு சட்டலாக ஒரு மேட்ச் முடிச்சிருந்தாரு, பார்த்துருப்பீங்க. வேற கிரவுண்டில் நம்ம டார்கெட் அதிகமாக செட் பண்ணியிருந்து அப்போ கிளாசன் இருந்திருந்தாருன்னா வேற லெவல் மேட்சாக இருந்திருக்கும். நேற்றுக்கு அதை மிஸ் பண்ணும், ஒரு மாதிரி ஆம வேகத்தில் தான் மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. கிளாசன் என்ன சொல்லியிருக்காரு, இவர் கடைசி வரைக்கும் லெஜண்ட் தாங்க, ஜாம்பவான் தான் தோனி, அதெல்லாம் மாற்று கருத்து எனக்கு கிடையாது அப்படின்னு இருக்காரு. மார்க்ரம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு கூட தோனி ஒரு ஜாம்பவான் தான், இது யாருங்க தடுக்க முடியும், இது யார் இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்றாரு. அல்டிமேட்டாக நம்ம உனத்கட் அவர் என்ன சொல்லியிருக்காரு, தோனியோட ஆறா இருக்குல்ல, அது ஒன்று போதுங்க அவரை பற்றி பேசுறதுக்கு. எல்லாருமே தோனியோட ரசிகர்கள் தான். வெளியில் பல பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். நான் உட்பட எல்லாருமே தோனியோட ரசிகர் தானே அப்படி பேசியிருக்காங்க எல்லாருமே. நேற்று நடந்த மேட்சை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா. அடுத்தபடியாக எம்ஐ ஃபேன்ஸுக்கு ஒரு சாம நியூஸ் தான். ஸ்கை எப்படா வருவார் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, அந்த மேகம் எம்ஐ டென்னுக்குள்ளே வந்துருச்சுங்க. எஸ், நம்ம சூரியகுமார் யாதவ் ஃபிட்டாக இருக்காருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் வெளியான அடுத்த சில நிமிடங்கள்லேயே நம்ம ஸ்கை இந்த எம்ஐ டீமோட நெட் ப்ராக்டிஸ் பண்ணுற செஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த களத்துக்கே போயிட்டாரு. Rohit சர்மா பார்த்து ஆற தழுவி அப்புறம் அவர் டீம்மேட்ஸ்லாம் பார்த்து கொஞ்சம் அளவில் ஆன பிற்பாடு நெட் ப்ராக்டிஸே ஆரம்பிச்சிருக்காருங்க. எம்ஐ ஃபேன்ஸு, குறிப்பாக ஸ்கையோட ஃபேன்ஸுக்கு இதை விட பெரிய நல்ல செய்தி வேற என்ன இருக்க போகுது. அதுவும் வேன் கடையில் இந்த அளவு பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. பார்ப்போம் எம்ஐ திரும்ப வருதான்னு சொல்லிட்டு. இந்த ஷோவோட கன்க்ளூஷனுக்கு கிட்டத்தட்ட அதுவாக தான் இருக்கும். வெயிட் பண்ணுங்க, அது போக போக சொல்கிறேன். யார் தெரியுதா? நம்ம ஹர்திக் பாண்டியா, மும்பை டீமோட கேப்டன். ஆக்சுவலாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று சமீபத்தில் வெளியாக இருந்துச்சு, எல்லாரோட காதுகளுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி இருக்குல்ல, இது Rohit சர்மாக்கு பிடிக்கலை, சுத்தமாக பிடிக்கலை அப்படின்னும் எம்ஐ நிர்வாகம் தொடர்ந்து எல்லா விதமான அல்டிமேட் டிசிஷன் எடுக்கிற பொறுப்பையும் ஹர்திக் கிட்டே மொத்தமாக ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தினாலையும் ரோஹித்துக்கு லேசாக மனஸ்தாபம் ஏற்பட்டதுனால இந்த டோர்னமெண்ட்டோடு, இந்த ipl எடிஷனோடு அவர் எம்ஐலேருந்து விலகிட்டு மெகா ஆக்ஷன் நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ ஒரு வேற எந்த டீமுக்கு போக வாய்ப்பு இருக்குது, ப்ராபப்ளி சிஎஸ்கே கேப்டனாக கூட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் பெருசாக கசிஞ்சது. இதை எம்ஐ தரப்பும் உறுதிப்படுத்தலை, Rohit சர்மா தரப்பும் உறுதிப்படுத்தலை, ஜஸ்ட் தகவலை மட்டும் வெளியே வந்துச்சு, யாருமே இதை உறுதிப்படுத்தலை. அதனால இதில் பெருசாக உண்மைத்தன்மை கிடையாது. ஆனால் அப்படி ஒன்று மட்டும் நடந்தால் எப்படி இருக்கும்? சரி, ஓகே, ஒரு பக்கம் இது. இப்போ தலைவங்கிட்ட வாங்க, கேப்டனாக தான் இருக்கணும்னு சொல்லி கேட்டு இவர் வாங்கினதா ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இது யாரும் உறுதிப்படுத்தலை, தகவல் இருக்குது. என்னதான் இவர் நினச்சாலும் அந்த டீமோட ஓனர்ஸ் முடிவு பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயம் நடக்கும். கேப்டன் ஒருத்தர் போடுறதும் போடாமல் இருக்கிறதும். ஸோ இங்கே நீங்கள் யார் மேலே கருத்தை தெரிவிக்கணுன்றது உங்ககிட்டே விட்டுறேன்.
தொடர்ந்து மும்பை அணி தோத்துக்கிட்டே வந்துட்டு இருக்குல்ல இந்த எடிஷனில், இது வரைக்கும் ஒரு வெற்றியை கூட அவங்க பதிவு செய்யல. அதனால என்னவோ தலைவன் சோம்நாத் கோயில் இருக்குல்ல, அங்கே நேராக கிளம்பி போயிட்டு இருக்காருங்க. போயிட்டு பூஜை புனஸ்காரம், அவரே அங்கேருந்து ஃபுல்லாக பூவை எடுத்து போட்டு அந்த பூஜைக்கான சில விஷயங்கள்லாம் பண்ணி மொத்தமாக பக்தியில் இறங்கியிருக்காரு. எதுக்காக இந்த திடீர் பூஜை? ஒன்று, டீம் இதுக்கப்புறமாச்சும் மேட்ச்சில் ஜெயிக்கணும், இல்லைனா நான் கேப்டனாக நீடிக்கணும், கடவுள் அதிகாரம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு கூட இருக்கலாம். எதுவாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க மக்களே? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சிஎஸ்கே எம்ஐ இந்த ரெண்டு டீம்ஸும் தான் ஐபிஎல்லோட முகங்களே, அதில் மாற்று கருத்தே இல்லை. ipl ஒரு பெரிய டீம்னு எதனா சொல்லுங்கனாக்கா ரெண்டே ரெண்டு தான் முதல்ல ப்ராமினெண்ட்டாக சொல்லுவாங்க, ஒன்று சிஎஸ்கே ஒன்று எம்ஐன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ரெண்டு டீமுக்கும் இப்போ சோதனை காலம் மாதிரி தான் இருக்குது. நாமளும் தொடர் தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். முதல் ரெண்டு வெற்றிக்கு பிற்பாடு எம்ஐ முதல்லேருந்தே தோல்வியை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு டீமை மட்டும் கம்பேக் கொடுத்துட்டாங்க, கொடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கொடுத்துட்டாங்க அப்படின்னா வின்டேஜ் ipl இருக்குல்ல, அந்த ஃபீவருக்கு நம்ம எல்லாருமே போயிடுவோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை எது ஒன்றும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.